Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 23 காட்சி தொடர்பு. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், அசைவூட்டும் காணொளிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருள் எது? ஆன்சர் வந்து ஸ்கிராட்ச். அசைவூட்டும் காணொளிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருள் எது? ஸ்கிராட்ச். செகண்ட் கொஸ்டின், பல கோப்புகள் சேமிக்கப்படும் இடம் கோப்பு தொகுப்பு. பல கோப்புகள் சேமிக்கப்படும் இடம் எது? கோப்பு தொகுப்பு. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், நிரல் உருவாக்க பயன்படுவது எது? Script area. நிரல் உருவாக்க பயன்படுவது எது? Script area. Okay, நிரல் உருவாக்க பயன்படுவது எது? Script area. Next fourth question, நிரலாக்கத்தை தொகுக்க பயன்படுவது எது? Script editor. நிரலாக்கத்தை தொகுக்க பயன்படுவது எது? Script editor. Next fifth question, பிளாக்குகளை உருவாக்க பயன்படுவது எது? Block menu. பிளாக்குகளை உருவாக்க பயன்படுவது எது? Block menu. One second question answer read பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒன், அசைவூட்டும் காணொளிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருள் எது? ஸ்கிராட்ச். செகண்ட் கொஸ்டின், பல கோப்புகள் சேமிக்கப்படும் இடம் கோப்பு தொகுப்பு. தேர்ட் ஒன், நிரல் உருவாக்க பயன்படுவது எது? Script area. Fourth question, நிரலாக்கத்தை தொகுக்க பயன்படுவது எது? Script editor. Fifth question, பிளாக்குகளை உருவாக்க பயன்படுவது எது? Block menu. இதோட யூனிட் 23 உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள 5 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 23 உள்ள பொறுத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.